ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் காலையில் என்ன டிஃபன் செய்ய போகிறேன்னா சப்பாத்தி தாங்க செய்ய போகிறேன். மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இதுக்கு வந்து குருமா தான் பண்ண போகிறேன். என்ன குருமானா நூக்கல், கேரட்டு, அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு, பட்டாணிலாம் போட்டு ஒரு குருமா பண்ண போகிறேன். அதுக்கு காய் வெட்டி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இதுக்கு தேங்காவும் எடுத்து வச்சுருக்கேன், அரைக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. இந்த குடமிளகா நான் எடுத்து வச்சிருக்கிறது என்னென்னா, இதில் ஒரு பொரியல் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், குடமிளகா சூப்பராக இருக்கும். அடுத்தது இந்த பாவக்காய் ஏன் எடுத்து வச்சிருக்கேன்னா, இதை வந்து ஒரு பக்கோடா போட போகிறேன். இன்றைக்கி வந்து ரெசிபி வந்து இந்த பக்கோடாவும் இந்த பொரியலும் தான் செய்ய போகிறது, காமிக்க போகிறேன். இந்த குருமா ஆல்ரெடி எல்லாரும் பண்ணுறது தான், நான் ஒன்றும் வித்தியாசமாக பண்ண போகிறதில்ல. ஸோ செய்யறதை உங்ககிட்ட காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். அடுத்தது இந்த குருமா வச்சுட்டு இந்த சப்பாத்தி போட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த குடமிளகா பொரியல் பண்ணுறதையும் இந்த பாவக்காய் பக்கோடா பண்ணுறதையும் நான் உங்ககிட்ட ரெசிபியாக அதை ஷூட் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று எல்லாத்தையும் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். எப்போதுமே எனக்கு க்ளீன் பண்ணால் தான் சமைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நைட்டே எல்லாத்தையும் பண்ணிட்டேன். இனிமேல் தான் நான் சமைக்க போகிறேன். இப்போது இந்த குருமாவை தாளித்து விட்டுட்டு அடுத்து அந்த குடமிளகா பொரியல் பண்ணுறதையும் இந்த பாவக்காய் பக்கோடா போடுறதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். சப்பாத்தியும் குருமாவும் பண்ணி சாப்பிட்டாச்சு. நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிச்சிருந்தேன் குடமிளகா வந்து பொரியல் பண்ணுறதும் பாவக்காய் வந்து பக்கோடா போடுறதையும் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ குடமிளகா வெட்டி தண்ணியில் போட்டிருக்கேன், பாவக்காவும் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடுகு உளுந்து, அடுத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன், வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடுகு போட போகிறோம். கடுகு பொடியட்டும். கொஞ்சம் உளுந்து போட்டுடலாம். வாசமுக்காக தான் நம்ம உளுந்து போடுறோம். கடலைப்பருப்பு கூட போட்டுக்கலாம், எது வேணால் இஷ்டம், நம்ம இஷ்டம்தான். உளுந்து கடுகு, சில பேர் கடுகும் உளுந்தும் கலந்தே வச்சுருப்பாங்க. வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கலைன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கசப்பு எடுக்கும். இந்த ஸ்டவ் கொஞ்சம் மெதுவாயிருது, என்னன்னு தெரியல, பழையபடி ரிப்பேர் ஆகும். ஓ, கடுகு உளுந்து வெடிச்சிருச்சு. இப்போ நான் வந்து வெங்காயம் வெட்டிச்சிருக்கேன்ல, அந்த வெங்காயத்தை போடுறேன். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன். அடுத்தது நம்ம வெட்டி வச்சிருக்கல குடமிளகா. குடமிளகா வந்து டக்குன்னு வந்துடும். இதுக்கெல்லாம் தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு போடுங்க. சில பேர் குடமிளகா வந்து ஃப்ரைட் ரைஸு இல்லைன்னா சாம்பார் வைப்பாங்க குடமிளகா போட்டு. மற்றபடி இது இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு சட்னி பண்ணலாம், அது நல்லாயிருக்கும். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா நல்லா வேகட்டும். அதுக்கு நம்ம உப்பும் போட்டோம். இப்போ நான் அதை மூடி வச்சிட போகிறேன். இப்போ இதில் வந்து நான் தேங்காய் அரைக்கணும். அதுக்கடையில் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு பொடி இதில் போட போகிறேன். என்ன பொடினா கடலை மாவு.
கடலை மாவு காலி ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு காய வச்சுருக்கேன், நம்ம தான் அரைக்கணும். இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் கடலை மாவு. அடுத்தது மஞ்சத்தூள், மஞ்சத்தூளும் கொட்டணும். மஞ்சத்தூள் போட்டேன். அப்புறம் இந்த கடலை மாவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கேன். காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், கடலை மாவுக்கு கொஞ்சம் போல் உப்பு போட்டாச்சு. இப்போ இதை தண்ணி ஊற்றி கலக்கிக்க போகிறோம். கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. கடலை மாவு வந்து நீங்கள் நல்லா கலக்கலை, குண்டு குண்டாக இருந்தது, கிட்டி கிட்டியாக இருந்ததுன்னா அந்த நம்ம கடாயில் ஊற்றும் போது அது அப்படியே தான் இருக்கும். நீங்கள் அப்புறம் என்ன ஸ்பூன் போட்டாலும் கரண்டி போட்டாலும் அது கரையவே கரையாது. அதனால தான் முதல்ல நம்ம கடலை மாவை நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு ஊற்றுனீங்கன்னா அந்த மாதிரி ஆகவே ஆகாது. இப்படி இருக்கட்டும். இது அரை வேக்காடு வேகட்டும், டக்குன்னு வெந்துடும். வெந்ததுக்கு பிறகு நம்ம இதை எப்படி நான் ஊற்றுறேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அடுத்தது இதுக்கு தேங்காய் அரைக்க போகிறேன். மிக்சியில் திருவல் இருந்தால் திருவிக்கலாம். என்கிட்ட அந்த திருவல் உடஞ்சி போச்சு. அதனால் நான் இப்போ வந்து என்ன பண்ணுறேன், தேவையான தேங்காவை கீறி மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துகிட்டு வர போகிறேன். அது கூட ரெண்டு பூண்டு பல். நான் எல்லாத்துலேயுமே பூண்டு போடுறதுனால நான் போடுவேன். உங்களுக்கு பிடிக்கலைன்னா அது விட்டுருங்க, வெறும் தேங்காய் மட்டும் போடுங்க. இப்போ நான் தேங்காவை கீறிட்டு மிக்சியில் போட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் இது வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ குடமிளகா நல்லா வெந்துருச்சு, சீக்கிரம் வெந்துடும் அது. அப்புறம் ரொம்பலாம் வேகணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது வந்து இந்த தேங்காவும் நான் இதில் ஒரு 3 பல் பூண்டு போட்டு அரைச்சிருக்கேன். அடுத்தது நம்ம இந்த கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த கடலை மாவை நம்ம ஃபஸ்ட்டு இதில் ஊற்றப்போம். இப்படி ஊற்றிடலாம். முட்டை பொடி மாசு மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். எப்போதும் நம்ம குடலை மிளகா ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறோம், இல்லைன்னா சட்னி பண்ணுறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உடனே கலரக்கூடாது, அப்படியே மூடி விட்டுறணும். இது அப்படியே கொஞ்சம் ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதை பிரித்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காவும் பூண்டையும் போட்டு கொஞ்சம் போல் காரப்பொடி போட்டு இறக்க வேண்டியதான். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க வந்து குடமிளகானா சில பிள்ளைங்க சாப்பிடாது, சாம்பாரில் போட்டால் கூட எடுத்து வச்சுருங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவோம். இதுலேயே சாத்து போட்டு கூட கிளறி பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுருந்தோம்ல, இப்போ அதை நம்ம வந்து கிளற போகிறோம். இப்படி கிளறி விட்டுலாம். கிளறி விட்டுட்டாச்சு. எப்படி பார்த்தீங்களா? இந்த நம்ம உசிலிலாம் பண்ணுவோம் தெரியுமா, கடலை பருப்பில் போட்டு உசிலி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். அது சூப்பராக இருக்கும். அடுத்தது இதில் தேங்காய் போட போகிறோம். நம்ம எடுத்து வச்சு தேங்காவையும் நான் போட்டேன். இது நல்லா நல்லா அப்படி கிளறுவோம். அடுத்தது நம்ம மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாய் இது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? குடமிளகா சாதாரணமாக இந்த மாதிரி வந்து உதிரி உதிரியாக வராது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுற போகிறேன். அதுக்கப்புறம் தான் இதை ஆஃப் பண்ண போகிறேன். அடுத்தது இப்போ நம்ம பாவக்காவை ரெடி பண்ணிடலாம். பாவக்காவை என்ன பண்ண போகிறேன்னா, நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் கொஞ்சம் போல் உப்பு போட்டு நான் கழுவி எடுத்துக்கிட போகிறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம பாவக்காய் இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் பக்கோடாக்கு நல்லாயிருக்கும். போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு தூள் போட்டுக்கிறேன். அந்த கசப்பை எடுக்கிறதுக்காக தான் அந்த உப்பு போடுறோம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் இப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் கலக்க வேண்டியதெல்லாம் கலத்தி எண்ணெயை வச்சு நம்ம பொரிக்க போகிறோம். அவ்வளோதான் பாவக்காய் ஃப்ரை பக்கோடா. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான குடமிளகா பொரியல். ரொம்ப சாம்பாருக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம். அடுத்தது இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் இருந்த பிறகு இந்த பாவக்காய் பக்கோடாக்கு நான் என்னென்ன கலக்கிறேன்றதை உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த பாவக்காய் நம்ம உப்பு போட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வடிகட்டிட்டேன். இதில் கொஞ்சம் போல் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம என்னென்ன கலக்க போகிறோம் அப்படின்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதே ஸ்பூனு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, பச்சரிசி மாவு, அடுத்தது கடலை மாவு ஒரு ஸ்பூன்.
பக்கோடானா வெங்காயம்லாம்?
இல்லை இல்லை, வெண்டைக்காய்லாம் தேவையில்லை, இதுக்கு பாவக்காய். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள். நம்ம உப்பு அதில் போட்டிருக்கிறதுனால உப்பு போடலை, வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் சேர்ப்பேன், அதனால தான் உப்பு போடலை. இப்போ இது நல்லா புரட்டிக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்ற வேண்டாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இதில் நம்ம கழுவி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி ஈரமே இருக்கும். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா வதக்கு வதக்குன்னு தான் இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா அப்படி புரட்டிக்கோங்க. நம்ம எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அதை புரட்டிட்டு தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலந்துக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன்.
இது நல்லாயிருக்கும். நல்லா இந்த சாம்பார் சாதத்துக்கு மொறு மொறு மொறுன்னு இருக்கும். வெளியிலலாம் பேக்கரியிலலாம் விற்கிறாங்க இந்த மாதிரி பக்கோடா. நம்ம வீட்டிலே கிடைக்கும் போது நம்மளே செஞ்சுக்கலாம்ல. முன்னாடியெல்லாம் எங்கள் வீட்டில் நல்லா பாவக்காய் காய்க்கும், சின்ன சின்ன பாவக்காவா. அந்த செடியில் பூச்சி வந்துருச்சு, அதனால் அதை வெட்டி போட்டேன்.
பாவக்காயில் பூச்சி, முருங்கையில் பூச்சி, கருவேப்பிலையில் பூச்சி.
எல்லாத்தையும் பூச்சி தான். என்ன தெரியல, பூச்சி வர்ற சீசனாக என்னன்னு தெரியல. ஒரே கொஞ்சம் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். கொஞ்சம் இது பண்ணாத மாதிரி இருக்குது, படாத மாதிரி இருக்குது. அதனால் இப்போ இதில் கொஞ்சம் போல் தண்ணி சும்மா தெளிக்க தான் போகிறேன், ஊற்ற போகிறதில்ல, தெளிக்க போகிறேன். அவ்வளோதான். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட போகிறோம். நல்லா காயணும் எண்ணெய், அப்போ தான் உங்களுக்கு பொறு பொறுன்னு வரும். இல்லைன்னா அப்படியே இழுத்துக்கும் தண்ணி, ஒரு மாதிரி வத வதன்னு இருக்கும் பாருங்க, அப்படி இருக்கும். எண்ணெய் மேலே ஏறிட்டு ஒன்று ஒன்றா போடுங்க, மொத்தமாக போட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சுக்கணும். நான் எப்படி தண்ணி தெளிச்சிருக்கேன் பாருங்க, இப்படிதான் இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு நல்லா வரும். அதே மாதிரி பாவக்காவும் நல்லா மெல்லிசாக வெட்டணும். ரொம்ப கொஞ்சம் திக்காக வெட்டிட்டீங்கனாலும் வதக்கு வதக்குன்னு தான் இருக்கும். இது பொரியட்டும். அடுத்தது செட்டு போடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன், எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. சமையல் முடிச்சிட்டேன். கத்திரிக்காய் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். அடுத்தது உங்ககிட்ட நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, குடமிளகா பொரியல், அது பண்ணிட்டேன். அடுத்தது ரசம் இருக்குது கொஞ்சம் போல். அடுத்தது சாதம். இந்த பாவக்காய் பக்கோடா பாருங்கள், சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த மாதிரி நான் பண்ண மாதிரி அதே அளவுகளோடு நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். நல்லா வந்து தான் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நான் இன்றைக்கி செஞ்ச சமையல் வீடியோவும் இதுதான். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.